சும்மா சொல்லக்கூடாது கண்மணி, செம்ம கிளைமேட்.
இப்பதான் சார் கொஞ்சம் கொஞ்சம் பில்டிங்லாம் வந்திருக்கு. முதல்ல எல்லாம் எந்த பில்டிங்குமே இருக்காது. அப்பெல்லாம் இந்த வழியிலேயே நிறைய எரும மாடெல்லாம் இருக்கும் தெரியுமா? கல்ல விட்டு அடிச்சா எங்க தான் போனாலும் சரி துரத்திக்கிட்டு வந்து முட்டும்.
எம்மாடி, அப்ப இப்ப எதுவும் எரும மாடு எதுவும் வந்துடாதுல்ல?
சேச்சா எரும மாடுலாம் வராது சார், கரடி தான் வரும்.
அங்க என்ன டீ தூள் ஃபேக்டரியா?
எதை கேக்குறீங்க?
இல்ல அங்க உச்சி மலை மேல இருக்குல்ல அது.
ஓ, அங்க இருக்கிறதா? ஆமா ஆமா, அது ஃபேக்டரி தான். அங்க டீ சூப்பரா இருக்கும். ஒரு நாள் வாங்க, நான் உங்க எல்லாத்தையும் அங்க கூட்டிட்டு போறேன், வாங்கி தரேன். செம்ம டேஸ்டா இருக்கும்.
சரிம்மா, கரடி கிரடி வந்துட போகுது, போவோம்.
சார் இப்பெல்லாம் வராது சார், நீங்க பயப்படாதீங்க, வாங்க.
ஏம்மா காலை வலிக்குதுமா, இன்னும் எம்போட்டு தூரம் போகணும்?
அவ்வளவுதான் சார், பக்கத்துல வந்துட்டோம், வாங்க.
பக்கத்துலதான் பக்கத்துலதான்னு சொல்லி இன்ன வரைக்கும் அஞ்சு கிலோமீட்டருக்கு மேல நடந்து வந்துட்டோமா.
சார் இப்பயாவது வழி இருக்கு. எங்க நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த இடத்துல வழி கூட இருக்காது. நாங்களே அப்படியே அது இதுன்னு புடிச்சு புடிச்சுதான் ஏறி வருவோம். வாங்க சார். சார் இந்த பள்ளத்துல தான் இருக்கு, பள்ளம் இருக்கு, பார்த்து வாங்க.
ஆத்தடியாத்தா, ஒரு பையனா என்னால நடக்கவே முடியும். ஆனா நீ ஒரு பொண்ணா இருந்துகிட்டு எப்படிமா அதுவும் இந்த பையனை தூக்கிக்கிட்டே நடக்கிற?
சார் நாங்க சின்ன வயசுல இருந்து காடு மேடு ஏறி வளர்ந்தவங்க, எங்களுக்கு இதெல்லாம் சாதாரண விஷயம்.
ஐயோ, புடா புடா புடா.
ஒண்ணுல ஒண்ணுல புடிச்சிட்டு புடிச்சிட்டேன்.
என்ன டாக்டரு, உங்களுக்கு நடக்கவே தெரியல, கீழே விழுந்துட்டீங்க. ஏன்டா பையா, இது நடக்கிற மாதிரியாடா இருக்கு? மேல கீழே கீழே மேலன்னு. அம்மாடி அம்மா, கொஞ்சம் இருந்தா மண்டை பொழந்திருக்கும்.
அதான் நான் முன்னாடியே சொன்னேன்ல சார், வழுக்க போகுதுன்னு.
நீ வழுக்க போது வழுக்க போதுன்னு என்னத்தான் சொன்னேன்னு நினைச்சேம்மா, இப்படி வழுக்குன்னு நான் நினைக்கலம்மா.
சரி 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 எந்திரிங்க.
சார் நான் வேணா குச்சி எடுத்துட்டு வந்து தரவா? குச்சி வச்சு நடந்து வரீங்களா?
இந்த கட்டதுரை என்னைக்கும் கம்பீரமா தான் இருப்பான், கையில குச்ச பிடிச்சிட்டு நடக்க மாட்டான். அப்பனா விழுந்து வர வேண்டிதான்.
டேய், பெரியவங்கள அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது, ரொம்ப தப்பு.
சரி கண்மணிக்கா.
சரி, பேசிட்டே இருந்தா இருட்டு ஏதோ கட்டிக்க போகுது. வாங்க டக்குன்னு இதை பாத்துட்டு போலாம்.
சரி வாங்க சார், பொறுமையா நடந்து வாங்க, ஒன்னும் அவசரம் இல்ல. இங்க பக்கத்துல வந்தாச்சு.
எம்மா எம்மம்மா எம்மா. மீனா மீனா,
என்னங்க சொல்லுங்க.
இங்க பாரு, நேத்து உங்க அண்ணன் கிட்ட பேசணும். உங்க அண்ணன் போயிட்டு சரின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியல. நீயும் கிளம்பு, அப்படியே போயிட்டு உங்க அண்ணிக்கிட்டையும் ஒரு வார்த்தை பேசிடலாம். நம்மளா போய் வழியக்க பேசினாதான் உண்டு. நம்ம பாட்டுக்கு இங்க இருந்தோம்னா அப்புறம் இவங்க பாட்டுக்கு இருப்பாங்க, நம்ம போய் வழியக்க போய் சம்மந்தம் பண்றதான்னு நினைப்பாங்க. சரியா?
என் அண்ணி தான் என்ன சொல்ல போகுதுன்னு தெரியலங்க, பயமா இருக்கு எனக்கு அதை நினைச்சாலே.
என்ன பண்றது, இப்படியாப்பட்ட பிள்ளைங்களை பெத்தா கையை கட்டிக்கிட்டு போய் நின்னுதானே ஆகணும்.
சரி, தோட்டத்தில் மாட்டுக்கு தண்ணி வைக்கணும்னு சொன்னீங்களே, வரவா, ரெண்டு பேரும் போய் வச்சுட்டு அப்படியே போய் பேசிட்டு வருவோமா?
இங்க பாரு, உன் மவளையெல்லாம் இனிமே தனியெல்லாம் விட முடியாது. தனியா விட்டா எந்த நேரத்துல என்னத்த பண்ணுவானே தெரியாது. ஏற்கனவே அவன் கூட்டிட்டு வந்து நின்னா இதுவும் என்ன பண்ணாலும் பண்ணும். அதனால வெளியே தலை காட்ட முடியாத அளவுக்கு ஆகி போயிடும். அதனால நீ வீட்டோடயே இரு, நான் எல்லாம் போய் பாத்துக்கிறேன்.
ம் சரிங்க.
அவன் சாப்பிடாம இருக்கா, சாப்பாடு எதுவும் வேணுமான்னு கேட்டு பார்த்து போட்டு கொடு.
ஆ சரி. அப்பனே ஆண்டவா, நீ தான் அருள் புரியணும். என் பையன் கஷ்டப்பட்டு படிச்சா ராத்திரியும் பகலும் அவனுக்கு நல்ல மார்க் எடுக்கணும்பா. என்னையா என்ன ரிசல்ட் வந்துருச்சா என்ன?
அம்மா எல்லாரும் ஒரே டைம்ல இந்த சைட்டுக்கு வருவாங்கம்மா, அதனால சர்வர் ரொம்ப டவுனா இருக்கு. கொஞ்ச நேரம் இருங்க, ரிசல்ட் வந்துரும். அண்ணா பயமா இருக்கு எனக்கு. நீ நல்லா எழுதியிருக்க தானே, அப்புறம் எதுக்கு பயப்படுற? இல்லைன்னா எனக்கு பயமா இருக்கு. பயப்படாதப்பா, எதுனாலும் பாத்துக்கலாம், சரியா?
இங்க பாரு, ஏற்கனவே உங்க அம்மா சாமி கும்பிட்ட வண்ணமா இருக்கிறா. நீ எப்படி உம்மனே இருந்தா எப்படி? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, சரியா?
அம்மா கொஞ்சம் பொறுமையா இருங்க.
என்னப்பா ஓபன் ஆயிடுச்சா?
ஆ ஓபன் ஆயிடுச்சுமா, இந்தா இருங்க ஒரு நிமிஷம். ஐயோ, நல்ல மார்க் எடுத்தாதான் காலேஜுக்கு அனுப்புவாங்க, இல்லைன்னா காலேஜுக்கு அனுப்ப மாட்டாங்க. சித்தி ரிசல்ட் வந்துருச்சு.
என்னையா என்னையா ரிசல்ட் வந்திருக்குது? பாஸ் ஆயிட்டானா என்னப்பா? என்னடா அமைதியா இருக்க, சொல்லு.
அம்மா நம்ம நிரஞ்சன் ஐநூத்தி எண்பத்தி அஞ்சு மார்க் எடுத்திருக்கான்.
ஐயா நிஜமாவா சொல்ற?
ஆமா சித்தி, ஐநூத்தி எண்பத்தஞ்சு மார்க் எடுத்திருக்கான். இன்னும் பதினஞ்சு மார்க் மட்டும் கஷ்டப்பட்டு எடுத்திருந்தான்னு வச்சுக்கோங்க, சண்டம்.
என் தங்க புள்ள நல்லா படிச்சுக்கிட்டே இருந்தானே, எனக்கு தெரியும் தெரியும் என் பையன் நல்ல மார்க் எடுப்பான்னு எனக்கு தெரியும்.
இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
நம்ம மகாவை விட நிறைய மார்க் எடுத்திருக்காளே நிரஞ்சன். ஆமாக்கா, எப்படியாவது என் பையனை படிக்க வச்சு பெரிய ஆள் ஆக்கிரணும்க்கா.
மாமா
சொல்லுமா, எதுவும் வேணுமா?
எனக்கு எதுவும் வேண்டாம். நிரஞ்சனுக்கு இன்னைக்கு ரிசல்ட் இல்ல, என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியல. வாங்க மாமா, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆமால, மச்சானுக்கு இன்னைக்கு ரிசல்ட் இல்ல, மறந்தே போயிட்டேன் பாரு. நீ இரு, நான் போயிட்டு என்ன ஏதுன்னு போய் கேட்டு பாத்துட்டு வந்துடுறேன்.
மாமா நானும் வரேன் மாமா.
நீ அங்க வந்தா வீட்டுக்குள்ள வரமாட்டேன்னு வெளியவே நின்னு பேசிட்டு வர முடியுமா?
என்னதான் இருந்தாலும் இப்ப நான் நிரஞ்சன் கூட இருக்கணும் மாமா.
சரி, இந்த இதுல கொஞ்சம் மாவு இருக்கு, அதை மட்டும் உருட்டி எடுத்துட்டு போட்டுட்டு நான் வந்துடுறேன், சரியா? போமா?
ஆ சரி மாமா, நான் போய் கிளம்புறேன்.
ஆ சரி போமா.
என் தங்கம், என் செல்ல புள்ள.
என்ன நடு வீட்டுல என்ன?
என்னங்க, நம்ம நிரஞ்சன் ஆறுநூறுக்கு ஐநூத்தி எண்பத்தஞ்சு மார்க் எடுத்திருக்காங்க.
ஓ ஓ சரி சரி.
ஓ சரி சரியா. என்ன பையன் இவ்வளோ பெரிய மார்க் எடுத்திருக்கான், என்ன அவனு ஒரு பாராட்டலையா?
இப்ப பாராட்டி என்னத்த பண்ண போறான்? என் கூட தானே வந்து வேலைக்கு வர போறான்.
ஏமா இந்த தேனு பேர் என்னது?
இது பேரு கொம்பு தேனு சார்.
கொம்பு தேனா? நீ மலை தேனுன்னு சொன்ன?
நீங்க வேற அங்கங்க வலிக்கு விழுந்துடுறீங்க. மலையில எல்லாம் ஏறணும்னா அங்கிருந்து இது விழுந்துட்டீங்கன்னா என்ன பண்றது? அதனாலதான் ஆசையா கூட்டிட்டு வந்தவங்கள இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இங்க இந்த கொம்பு தேன் எடுக்கிறேன்.
ஆஹா, சரி சரி சரி.
இது உடம்புக்கு ரொம்ப சத்துன்னு சொல்லுவாங்கல்ல?
ஆமா, இது ரொம்ப சத்து. குழந்தைங்களுக்கு இம்யூனிட்டி பவருக்கெல்லாம் ரொம்ப நல்லது.
ஓ சரி சரி.
நாங்கெல்லாம் இந்த மாதிரி என்னத்தை தேனை வாங்கணும்? கடையில போய் கேட்டா தேனுன்னு சொல்லி ஒரு பாட்டில கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து வச்சுக்க வேண்டியதான்.
சரி சார், நாங்க இங்க என்ன பண்ணுவோம்னா ரொட்டி சுடுவோம். ரொட்டி சுட்டு தேன்ல தொட்டு சாப்பிடுவோம். சூப்பரா இருக்கும்.
ரொட்டியா?
ஆமா சார், மைதா மாவுல தேங்காய் பூ திருவி போட்டு உப்பு கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு சோடா உப்பு போட்டு நல்லா பிணைஞ்சி அப்படியே மொத்தமா ரொட்டி கல்லில் போட்டு தட்டி இந்த தேனை தொட்டு சாப்பிட்டா ஒரு ருசி வரும் பாருங்களே. சப்பா, அதை அடிச்சுக்க ஆளே இல்லைன்னா பாத்துக்கங்களே.
அத்தி, நீ சொல்லும் போதே எனக்கு நாக்கு ஊறுதுமா.
கவலையே படாதீங்க சார், இன்னைக்கு ராத்திரி உங்களுக்கு செஞ்சு தந்துறேன். சரி, சாக்கு கொடுத்தனே இப்படி கையில வச்சிட்டு இருக்கீங்க, தலையில மாட்டிக்கோங்க, தேன் எதுவும் கொத்திர போகுது.
சாதாரணவங்கள வேணா தேனு கொட்டும், நான் டாக்டர்மா, என்ன எப்படி கொட்டும்?
சொன்னாலே கேட்க மாட்டீங்க சார்.
உங்களுக்கு இதெல்லாம் பயமே இல்லையா?
இதுல எதுக்கு பயப்படணும்? சின்ன வயசுல இருந்து நாங்க எல்லாருமே செய்யறது தான். புகை போடுவோம், நெருப்பு போடுவோம். இதெல்லாம் போட்டு அந்த தேன் பூச்சி ஓடிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அதை எடுத்து அப்படியே சக்கையோட சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, அம்புட்டு ருசியா இருக்கும்.
எம்மாடி அம்மா, நகர வாழ்க்கையை விட மலை வாழ்க்கை செம்ம சூப்பரா இருக்கும் போல இருக்கே.
ஒரு மாசம் இங்க தானே சார் இருக்க போறீங்க, பாருங்க எங்க ஊர் சாப்பாடு, எங்க ஊரு எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போயிடும்.
ஏமா இப்படி புகை போட்டு நெருப்பு காட்டி எம்புட்டு நேரம் இந்த தேனு போகும்?
பொறுங்க சார், பொறுமையா இருந்தாதான் ருசியை பார்க்க முடியும்.
ஹம், நமக்கு இந்த பொறுமையெல்லாம் இல்லம்மா.
சார் இதெல்லாம் ஒரு சந்தோஷம் சார், இருங்க சார்.
ஹம், இந்த சந்தோஷத்தெல்லாம் அனுபவிக்க நமக்கு டைம் இல்ல. நம்ம நம்ம வேலைய பார்ப்போம். கல்லை விட்டு அடிச்சா ஒரு நிமிஷத்துல தேன் போகுது. அதை விட்டு விட்டு நெருப்ப காட்டிக்கிட்டு தேன் எடுக்கிறியான். இப்ப பாரு.
ஐயோ, தேன் கூட கலந்து விட்டுட்டீங்க சார், அவ்வளவுதான், கொத்த போது, ஓடுங்க ஓடுங்க.
ஐயோ வருதே வருதே வருதே.
என்ன மனசாட்சி இல்லாம பேசிட்டு இருக்கீங்க? அவன் எவ்வளவு பெரிய மார்க் எடுத்திருக்கான். இவனை நல்லா படிக்க வச்சு பெரிய ஆளாக்குறதை விட்டுவிட்டு என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஏங்க அவன் என் பையன், அவனுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் எனக்கு தெரியும். நீங்க ரொம்ப அக்கறைப்பட்டா உங்க பையன் வாழ்க்கையில என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க.
இங்க பாருங்க, உன் பையன் என் பையன் பிரிச்சு பேசுற வேலை வச்சுக்காதீங்க. நிரஞ்சனும் என் பையன் தான், துரையும் என் பையன் தான். நிரஞ்சனை படிக்க வைக்க முடியுமா முடியாதா?
ஏங்க என்னால காசு செலவு பண்ண முடியாதுங்க. இவன் என்னமோ இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படி இப்படின்றான், அதுக்கெல்லாம் ஊர்பட்ட செலவாகும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன அச்சடிச்சுட்டா உட்காந்துட்டு இருக்கேன்? இப்ப இருந்து என் தொழிலை கத்துக்கிட்டானா நாலு வருஷத்துல ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துடலாம்.
எப்படி அடுத்தவங்க கிட்ட கை கட்டிக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சும் திரிஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்றீங்களா? படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போய் ஆபீசரா போய் உட்காருவானா, அதை விட்டுப்பட்டு அலைய தெரிய சொல்றீங்களா அவனை?
உங்களை மாதிரி வீட்டுல உட்காந்து திங்கிறவங்களுக்கு எல்லாம் என்னோட தொழில் இலக்காரமா தான் இருக்கும்.
கஷ்டப்பட்டு உங்க தங்கச்சி வேலைக்கு அனுப்பாம வீட்டுல வச்சு சோறு போடுறேன்ல, இவ்வளவு பெரிய வீட்டையும் வாங்கி போட்டிருக்கேன்ல, இதுவும் பேசுவீங்க, இதுக்கு மேலையும் பேசுவீங்க.
நான் சொல்லி கட்டுறேன்னு நினைக்காதீங்க. நீங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு ஒவ்வொரு தடவையும் மல்லிகை சாமான்ல இருந்து எல்லாம் வாங்கி போட்டுக்கிட்டு தான் இருந்தோம். மறந்துட்டீங்களோ? வீடு வாங்குறேன்னு சொன்னோனையும் வாடகை வீட்டுல இருந்து நீங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு பத்து லட்சத்தை சொலையா கொண்டு வந்து இறக்கவும் செஞ்சோம். மறந்துட்டீங்களோ?
இங்க பாருங்க, சும்மா வள வள வளன்னு பேசாதீங்க. என் பையன் வாழ்க்கையில என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நீங்க தலையிடாதீங்க.
இங்க பாருங்க, உங்க வேலைய அவன் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கூட சொல்லி கொடுங்க. ஆனா இப்ப அவனை நான் படிக்க வைக்கிறேன், நீங்க படிக்க வைக்கலனா கூட பரவாயில்ல.
எதுக்கு இப்ப நான் இங்க செஞ்சதெல்லாம் சொல்லி காட்டினீங்களே அதுக்கா? அது எதுவுமே வேண்டாம். அவன் கையில அஞ்சு காசு பத்து காசு இருந்தா அவன் பொழைச்சுக்குவான். நீங்க ஒண்ணும் ரொம்ப அக்கறைப்பட வேணாம்.
நிரஞ்சனா நான் படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டேன், அவ்வளவுதான். இதுக்கப்புறம் எந்த பேச்சும் கிடையாது.
அவன் வேலைக்கு தான் வருவான்.
அவனை எப்படி நீ வேலை கூட்டிட்டு போறேன்னு நானும் பாக்குறேன்.
நீங்களும் எப்படி படிக்க வைக்கிறீங்கன்னு நானும் பாக்குறேன்.
எல்லாம் மனுஷனே கிடையாது. வா தர போவோம்.
வீட்டுல நடக்கிறது எல்லாத்தையும் போய் ஒண்ணு விடாம சொல்லிரு. அப்பதான் எல்லாரும் என்னை அசிங்கப்படுத்துறதுக்கு நல்லா இருக்கும். யாரு அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு தான் கேட்காத. அப்ப நான் சொல்றேன், தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, புரிஞ்சுக்க. நான் சொல்றபடி கேட்டு வேலையை செஞ்சு கத்துக்க. அதுக்கப்புறம் நீ தான் முதலாளி. அடுத்தவங்கிட்ட கை கட்டி நின்னா அவனுக்கு பயந்துகிட்டு இருக்கணும். இதுவே நீயா இந்த தொழிலை கத்துக்கிட்டேன்னு வச்சுக்க, ஜம்முன்னு இருக்கலாம்டா. நினைச்சா வீட்டுல இருக்கலாம், நினைச்சா வேலைக்கு போலாம். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க.
மழை இருக்குன்னு சொன்னாங்க, ஆனா ஒரு மழைய காணோம்.
இந்தா எங்க கிளம்பிட்டு இருக்க?
எங்க கிளம்பிட்டு இருக்கேன்னா துணி ஊறுபட்டது சேர்ந்து போச்சுல்ல, போய் துவைச்சிட்டு வரதுக்கு தான் ஆத்தங்கரைக்கு போறேன்.
நேத்து உன்கிட்ட கிளி புள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன், இப்ப கிளம்புனா என்ன அர்த்தம்?
என்னங்கப்ப என்னன்னு கேக்குறேன்.
வா, தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு சம்மதம் சொல்லிட்டு எப்ப கல்யாணத்தை வைக்கிறது என்னன்னு போய் கேட்டு வருவோம்.
உங்க தொங்கச்சி முக்கியம்னா நீங்க போங்க, என்ன கூப்பிடாதீங்க. நான் போய் அவ வீட்டு வாசல்ல நிக்கிறதா? அன்னைக்கு பொண்ணு கேட்டு போகும்போது மட்டும் வீராப்பா பேசுனா இப்ப மட்டும் என்னவா? அவளுக்கு வேணும்னா அவ வரட்டும், நான் வர மாட்டேன்.
என்ன கோயிலா இப்படி பண்ணிட்டு இருக்க? வா கோயிலா.
யாருங்க சும்மா சும்மா என்னை கூப்பிடாதீங்க சொல்லிட்டேன். நான் போய் அவ வீட்டுல வழியக்கு நிக்கிறதா? அவ பிள்ளைங்க தப்பு பண்ணுவாங்க, என்னமோ என் பிள்ளைங்க தப்பு பண்ண மாதிரி நான் போய் நிக்கிறதா? என்னால வர முடியாது சொல்லிட்டேன்.
ஷோ, என்ன கோகிலா இப்படி பண்ணிட்டு இருக்க? வா கோகிலா.
வர முடியாதுன்னா வர முடியாதுங்க. அவளை வேணா இங்க வர சொல்லுங்க. அப்பையும் அவ வந்து எப்படி பேசுறான்னு பார்த்துட்டு தான் நான் சம்மதத்தையே சொல்லுவேன். அந்த சிறுவண்ணுங்க கூட என்னை அத்தையா மதிக்கிறது இல்ல. இன்னும் உங்க பேச்ச கேட்டுக்கிட்டு அவ வீட்டு வாசல போய் நின்னா இன்னும் அதுவே தொக்கா போயிடும்.
இங்க பாரு, சண்டை போடுறதுக்கான நேரமா இது? நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம தங்கச்சி கிட்ட போய் கேட்டோம்னா நம்ம தங்கச்சி என்ன வேணாம் நான் சொல்லுவா?
வேணான்னு சொல்லுவாளா? வேணான்னு தான் சொல்லுவா. அத முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க.
நீ எங்க அம்மாவுக்கு சோறு போடாம பண்ணவும் தானே எங்க அம்மா அங்க போய் அதை இதுன்னு சொல்லி வச்சிருச்சு. நீ ஒழுங்கா பாத்திருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை எதுவும் வந்திருக்காதுல்ல.
ஆ, இது நல்ல கூத்தா இருக்கே.
ஆ, அப்புறம் உங்க அம்மா வேலைக்கு போய் இப்ப சம்பாதிக்குது, அதுக்கு முன்னாடி வேலைக்கு போய் சம்பாரிச்சுது. ஒரு நாள் ஒரு ரூபா இந்த வீட்டுக்கு காசு கொடுத்துருக்கோம். சரியா, அதை விடுங்க, நம்ம தான் வேலைக்கு போறோம் வைக்கிறோம். ஆ, என் பிள்ளைங்களுக்கு ஒரு சட்டை துணி எடுத்து போட்டிருக்கோம். அதுவே அவங்க மக பிள்ளைனா ஒரு நியாயம், மருமக பிள்ளைனா ஒரு நியாயம். இங்க பத்து ரூபா செலவு பண்றது இல்ல, அங்க போய் சம்பாதிக்க மொத்தத்தையும் கொடுக்கறது. அவங்க என்ன சும்மாவா பாத்துக்கிட்டாங்க? சம்பள காசை வாங்கிக்கிட்டு தானே பாத்துக்கிட்டாங்க. சொத்தை என்னமோ நமக்கு மட்டும் கொடுத்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. சொத்தையும் பிரிச்சு தானே வாங்கிட்டு போனாங்க. என்னமோ பேசுனீங்க பேச்சு பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன நடக்கும்னு தெரியாது.
இப்படி ஆளாளுக்கு வீம்பு பிடிச்சா எப்படிமா?
கம்முனு போங்கங்க.
இப்ப தங்கச்சி வீட்டுல போய் மாப்பிள்ளைக்கு என்னத்த பதில் சொல்றது? இவ வந்தானா ரெண்டு பேரும் போய் பேசலாம். நான் மட்டும் போனேன்னா எதுவும் தப்பான்னு நினைச்சுக்குவாங்க.
அவங்க அவங்களுக்கு தேவைன்னா அவங்க அவங்க வரணும். நம்ம போய் அவங்க கையை கட்டிக்கிட்டு நின்னு அவங்களுக்கு சரி சொல்லணுமா? எனக்கு என்ன தலையெழுத்தா? நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு ஊர்ல உள்ளவங்கள்ட்ட போயிட்டு கையை கட்டி நிக்கணும்னு.
இவகிட்ட மனுஷனே பேச முடியாது. கஷ்டம்னு சொல்லி என் தங்கச்சி கேக்கறா, வாயிலிருந்து வார்த்தை வருதான்னு பாரு. சரின்னு இவகிட்ட பேசி ஒன்னும் ஆக போறதில்ல. என் பையன்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்போம் என்ன சொல்றான்னு. ம், ஃபோன் பண்ணி பேசக்கூடாது, இதெல்லாம் நேரடியா தான் பேசணும். உடனே கிளம்பி வர சொல்லுவோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் பிரணவ் ஸ்ரீ, நாளை பிறந்தநாள் கொண்டாடுவோர் வினு. இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.